Hello friends, welcome to our channel. Today இந்த வீடியோவில் பிழையான சொற்களும் திருத்தங்களும். இது நமக்கு நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் பேஜ் நம்பர் 152 கொடுத்துருக்காங்க. இந்த டாபிக் TNPSC new சிலபஸில் இயல் 2ல் கொடுத்துருப்பாங்க, பிழை திருத்துக. ஆல்ரெடி நம்ம நிறைய டாபிக் நல்ல தமிழ் எழுத வேண்டுமா புக்கில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்குலாம் நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போயிடலாம். பிழை திருத்தம். அதுகள் அவை, அறிவாமனை அறிவாள்மனை, அருகாமை அருகில், அருணாக்கொடி அரை நான் கொடி அல்லது அரை ஞான் கொடி என்பதும் சரிதான். அலமேல் மங்கை அலர்மேல் மங்கை, அலர் என்றால் பூ என்று பொருள். அன்றியில் அன்றியும், ஆட்சி ஆயிற்று, ஆலயம் ஆலயம், ஆஷி ஆட்சி, இடை எடை அல்லது எடுபடு எடை, இதுகள் இவை, இப்போ இப்போது, இளநி இளநீர், இத்தினி இத்தனை, ஈர்க்குழி ஈர்க்கொல்லி, உசிர் உயிர், உத்திரவு உத்தரவு, உதறி உதறி, எகனை எதுகை, மொகனை மோனை, எழை இலை, ஏக்கிராய் ஏய்க்கிறாய், ஒருவள் ஒருத்தி, ஓரவத்தி ஓரகத்தி, ஐம்பத்தி ஐம்பத்து, மூன்று மூன்று, கடாசி அல்லது கடேசி என்பதன் திருத்தச் சொல் கடைசி, கன்றாவி கண்ணராவி, கம்மநாட்டி கைம் பெண்ணாட்டி, கம்மாய் கண்வாய், கருந்தமிழ் கொடுந்தமிழ், காய்ச்சல் காய்ச்சல், காய்ச்சுகிறான் காய்ச்சுகிறான், காட்சி காட்சி, காத்தாடி காற்றாடி, காத்தாளை காலை, காலம்பர வேளை காலை வேளை, கார்க்கும் காக்கும், குன்றிமணி குன்றிமணி, கேவுரு கேழ்வரகு, கோர்த்து கோத்து, கோர்வை கோவை, சக்களத்தி சகக்களத்தி, சமையல் சமையல், சிலது சில, சிலவு செலவு அல்லது வரவு செலவு, சின்னா பின்னம் சின்ன பின்னம், சீனிவாசகன் சீனிவாசன், சீயக்காய் ஷீகைக்காய், சுந்திரன் சுந்தரன், சுவற்றில் சுவரில், சூழ்ச்சி சூழ்ச்சி, சேதி செய்தி, தவறாமல் தவறாமல், தவிர தவிர, திருநா திருநாள், தீவாளி தீபாவளி, தீபம் என்பதன் பொருள் விளக்கு, ஆவளி என்பதன் பொருள் வரிசை. அப்படி தீபாவளி என்பது தீபத்தை வரிசையாக வைக்கக்கூடிய திருநாள் அப்படின்னு பொருள் உண்டு. அடுத்து பாருங்க, துவையல் சாரி துகை தொகை, துவையல் துவையல், நஞ்சை நன்சை, நிகழம் நீளம், நிச்சயதார்த்தம் நிச்சயதார்த்தம், நிறைந்து நிறைந்து, நீசல் நீர்ச்சீலை, நேத்து நேற்று, பண்டகசாலை பண்டசாலை, பத்து வரவு பற்று வரவு, பலது பல, பாய்ச்சல் பாய்ச்சல், பிராமணாள் பிராமணர்கள், புஞ்சை புன்செய், புட்டு பிட்டு, பூசணிக்காய் பூச்சுனைக்காய், பேத்தி பேர்த்தி, மடப்பள்ளி மடைப்பள்ளி, மனக்கெட்டு வினைக்கெட்டு, மாதாமாதம் மாதம் மாதம், மிரட்டினார் மருட்டினார், முகர்தல் மோத்தல், முந்தானி முந்தானை, முழித்தான் விழித்தான், முழுங்கு விழுங்கு, மேய்ச்சல் மேய்ச்சல், ரொம்ப நிரம்ப, ரொப்பு நிரப்பு, வரேன் வாரேன், வராது வாராது, வாத்தியார் உபாத்தியாயர், வாத்திச்சி உபாத்தியாயனி, வாய்ப்பாடு வாய்ப்பாடு, வாவரசி வாழ்வரசி, வியாதியஸ்தர் வியாதிஸ்தர், வெங்கட்ராமன் வேங்கடராமன், வெங்கடாச்சலம் வேங்கடாச்சலம், வெண்ணெய் வெண்ணெய், வெத்தலை வெற்றிலை, வெண்ணி வெந்நீர், வெயில் வெயில், வெள்ளாமை வேளாண்மை, வேணும் வேண்டும், வைக்கல் வைக்கோல். இதோட நமக்கு இந்த டாபிக் முடியுது. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.